தமிழ் பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொளி வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. கனடாவில் தற்காலிக விசாவில் இருப்பவர்களுக்கு நிரந்தர குடியுரிமை வழங்குகிற செயற்பாடு இடம்பெறப் போகிறதாக தகவல்கள் வெளியாக இருக்கிறது. அது தொடர்பான ஒரு முழுமையான விளக்கத்தை தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். அண்மை காலத்தில் ஈழத்திலிருந்து நிறைய மக்கள் வந்து கனடாவுக்கு செல்கிறார்கள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடாவில் குடியுரிமை கோர்றாங்கன்ற எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சிருக்கு. அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தற்காலிக குடியுரிமை விசாவில் கனடாவில் தங்கியிருக்கிறார்கள்ன்ற எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த தற்காலிக குடியுரிமையில் கனடாவில் தங்கியிருக்கிறார்கள்ன்ற எண்ணிக்கை வந்து குறைக்கணும் என்றதுக்காகத்தான் இந்த செயற்பாடு மேற்கொட மேற்கொள்ளப்பட போகிறது. கனடாவின் குடிவரவு அமைச்சரான மார்க் மில்லர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னால், நாங்கள் வந்து தற்காலிக குடியுரிமை விசாவில் இருக்கிறார்கள்ன்ற எண்ணிக்கையை குறைச்சி அவர்களுக்கு நிரந்தர குடியுரிமை வழங்க போகிறோம், அதற்காக ஏற்பாடுகள் வந்து இப்போ மேற்கொள்ளப்பட்டிருக்கு என்று சொல்லியிருக்கிறார். அதோடு வந்து கனேடிய அதிகாரிகளை சந்தித்து அவர் ஒரு கூட்டம் ஒன்றும் நடத்தியிருக்கிறார். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு ஏனைய அமைச்சர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம். ஏன்னு சொன்னால் தற்காலிக விசாவில் இருக்கிறார்களுக்கு வந்து நீங்கள் நிரந்தர குடியுரிமை வழங்கினீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே நிறைய தற்காலிக குடியுரிமையை கோருவதற்கான விண்ணப்ப படிவங்கள் வந்து கொண்டிருக்குது. நீங்கள் இவ்வாறு கொடுத்தா நாட்டில் உள்ள அதிக மக்களை எடுக்கிறதா போகும் என்றவாறு அவர் வந்து கருத்து சொல்லியிருக்கிறார். இது எந்த அளவுக்கு சாத்தியமாகும் என்பது தொடர்பாக இன்னும் வெளிவரையில். என்றாலும் குடிவரவு அமைச்சர் மார்க் மில்லரின் கருத்து வந்து எதிர்காலத்தில் நடைமுறைக்கு வரும் என்றவாறு கூறியிருக்கிறார். அதோடு அவர் கூறும்போது மார்க் மில்லர் புதிய திட்ட வரம்புகளை வந்து நாங்கள் இப்போ கலந்தாலோசித்து எடுத்து வருகிறோம். பொதுவாக தற்காலிக குடியுரிமை விசாவில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த குடியுரிமை கிடைக்காது. அதற்கான ஒரு புதிய வரம்புகளை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். அதை நிறைவேற்ற அல்லது அதற்கு தகுதி வாய்ந்த ஆட்களுக்கு மாத்திரமே குடியுரிமை விசா வழங்கப்படும் என்பது தொடர்பாக அவர் வந்து க கருத்து வெளியிட்டிருக்கிறார். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தற்காலிக குடியுரிமை விசாவில் இருக்கிற ஆட்களுக்கு வந்து நிரந்தர குடியுரிமை விசாவை வழங்குகிற பட்சத்தில் அவர்களுக்கு வந்து அது சரியான காரணங்கள் இல்லை என்று சொன்னால் அவர்கள் வந்து நாடு கடத்தப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதி அதிகமாக காணப்படுகிறதாக கருத்துக்கள் வந்து வெளிவந்திருக்கு. இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சு கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டு தான் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.